இஸ்லாமியர்கள் செய்த செயலை பார்த்து நெகிழ்ந்து போய் மாடியில் இருந்து அதை பார்த்தவர் தனது செல்போனில் அவர்களுக்கே தெரியாமல் அதை செல்போனில் பதிவு செய்து வெளியிட்டுள்ள இந்த காணொளி சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகின்றது. வந்த இடத்தில் பணம் இல்லாததால் தங்களது சொந்த கிராமத்திற்கு மனைவி குழந்தைகளுடன் செல்ல முடியாமல் தவித்துள்ளது ஒரு இந்து குடும்பம். இதைத் தொடர்ந்து தங்குவதற்கு இடமில்லாமல் தனது மனைவி குழந்தைகளை அழைத்துக் கொண்டு அவர் வெள்ளிக்கிழமை தொழுகையின் போது பள்ளிவாசலுக்கு சென்றுள்ளார். அங்கு தனது கஷ்டத்தை எடுத்து கூறியுள்ளார். தொழுகை முடித்து வெளியே வந்த இஸ்லாமியர்கள் அந்த இந்து சகோதரர் தனது குழந்தையுடன் உதவி கேட்டு நிற்பதை பார்த்ததும் தங்களால் முடிந்த உதவிகளை அள்ளி கொடுத்து செல்கின்றனர். இதில் ஒருவர் அவரது நிலைமையை கேட்டுவிட்டு தன்னிடம் அந்த நேரத்தில் பணம் இல்லாததால் வீட்டிற்கு சென்று பணம் எடுத்து வந்து அவருக்கு கொடுக்கின்றார். அவர் எதிர்பார்த்ததை விட அங்கு வந்த இஸ்லாமியர்கள் அந்த குடும்பத்திற்கு அள்ளி கொடுத்து அவருக்கு இன்ப அதிர்ச்சி கொடுத்துள்ளனர். பள்ளிவாசலுக்கு சென்று நாம் ஏன் உதவி கேட்க வேண்டும் என அந்த இந்து சகோதரரும் நினைக்கவில்லை. ஒரு இந்து குடும்பத்திற்கு நாம் ஏன் உதவி செய்ய வேண்டும் என அந்த இஸ்லாமியர்களும் நினைக்கவில்லை. ஒருவருக்கொருவர் உதவி ஒற்றுமையாக வாழும் இந்த இந்தியாவை தான் அனைவரும் விரும்புகின்றார்கள் என பலரும் இந்த காணொலியை பகிர்ந்து வருகின்றனர். மாடியில் இருந்து ஒருவர் வீடியோ எடுப்பது அந்த இஸ்லாமியர்களுக்கு தெரியாது என்பது குறிப்பிடத்தக்கது.